ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, இரவு தூங்குவதற்கு முன் இதை கண்டிப்பாக செய்யுங்க, நிச்சயம் உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். இந்துக்கள் சாஸ்திரத்தில் மிக முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து. வாஸ்துப்படி சில முறைகளை கட்டாயம் நம்ம பின்பற்றணும். அப்படி செஞ்சாதான் நம்ம வீட்டில் ஏற்படும் கெடுதல்கள் விலகும். பகல் முழுவதும் நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுருப்போம். ஆனால் இரவு நேரத்தில் கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்துறதில்ல. தூங்க போகிற அவசரத்தில் காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுறோம். அதுபோல் சின்ன சின்ன தவறுகளால் நம்ம வீட்டில் செல்வம் சேராமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதனால் வீட்டில் செல்வம் செழிக்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இரவு எப்பொழுதுமே நம்மளோட கிச்சன் வந்து க்ளீனாக இருக்கணும். எச்சில் பாத்திரத்தை நம்ம போடக்கூடாது. அடுப்பை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு ஸ்ரீ அச்சயம் அப்படிங்கிற வார்த்தையை எழுதுங்க. இதனால் எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் தனதானியம் சிறப்பாக இருக்கும், அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எப்பொழுதும் நீங்கள் காலையில் எழுந்ததும் நீங்கள் முதல் முதல்ல நீங்கள் தொடக்கூடிய ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா அது கல்லுப்பு. எப்பொழுதுமே கல்லுப்பை அடுப்பு மேடையிலேருந்து கீழே வச்சுக்கோங்க. கீழே குனிஞ்சு எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது மாதிரி பண்ணும் பொழுது நம்ம வந்து அந்த உப்புக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி. ஏன்னா கல்லுப்பு வந்து மகாலட்சுமியின் அம்சம். அதனால் எப்பொழுதும் நீங்கள் கல்லுப்பை தொட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேலைகளை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்போதுமே நீங்கள் வீட்டு வாசக்கதவை சுத்தமாக வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டிற்கு லக்ஷ்மி வருவாங்க. லக்ஷ்மி தேவி இரவு நேரம், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி இரவில் நம்ம வீட்டு வாசலுக்கு வருவாங்க. அதனால் நம்ம எப்பொழுதுமே நம்மளுடைய வாசற்படி, வாசற்கதவு எல்லாத்தையுமே சுத்தமாக வச்சுக்கணும். செல்வத்திற்கு அதிபதியான குபேரனுக்கு உகந்த திசைன்னு பார்த்தீங்கன்னா அது வடக்கு திசை. இதனால் நீங்கள் எப்பொழுதுமே வடக்கு திசையை சுத்தமாக வச்சுருக்கோங்க. பூஜை அறை எப்போதுமே இருட்டாக இருக்கக்கூடாது.
துடைப்பத்தை நிமிர்த்தி வைக்கிறது லட்சுமி தேவிக்கு பிடிக்காது.
எ எல்லாருமே கட்டாயம் பூஜை அறையில் விநாயகர், லக்ஷ்மி ப படங்களையெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க.
நைட்டில் சரியான திசையில் தூங்குறது மிக மிக அவசியமான ஒன்றுங்க.
நைட்டில் தூங்குவதற்கு முன்னாடி பூஜை அறையில் சின்ன விளக்கு இல்லைன்னா ஒரு லைட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போங்க.
உங்களுடைய தலைப்பகுதி தெற்கு நோக்கியும் கால் பகுதி வடக்கு நோக்கியும் இருக்கணும். இது போல் எப்பொழுதும் நீங்கள் படுத்து தூங்குங்க.
நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி துடப்பத்தை நிமித்தி வைக்காதீங்க.
உங்கள் வீட்டில் ஏதாவது எதிர்மறையான விளைவு ஏற்படுவதை நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கற்பூரம், கொஞ்சம் கிராம்பு போட்டு எரிச்சிடுங்க.
எப்பொழுதும் துடப்பத்தை கிடைமட்டமாக வச்சுக்கோங்க. துடப்பம் நிமித்தி வச்சு வச்சோம் அப்படின்னா லக்ஷ்மி தேவிக்கு பிடிக்காது.
இதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே விலகி வீட்டில் செல்வம் பெருகும்.
நைட்டில் சரியான திசையில் தூங்குறது அவசியமான ஒன்றுங்க. எப்பொழுதும் உங்கள் தலையை தெற்கு நோக்கியும் காலை வடக்கு நோக்கியும் வச்சுக்கோங்க.
நிச்சயமாக இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்துட்டு நீங்கள் படுக்க போங்க.
அது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம்.
இரவில் இதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வரும்பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும்.
உங்கள் வீட்டில் எதாவது எதிர்மறையான விளைவு ஏற்படுறத நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா நைட்டில் கிராம்பையும் கற்பூரத்தையும் சேர்த்து போட்டு எரிச்சிருங்க.
தேவையில்லாத வீண் விரயங்கள் வராது. மகாலட்சுமி அன்னை நம்ம வீட்டில் எப்பொழுதும் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க.
இதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் விலகி நம்ம வீட்டில் செல்வம் பெருகும்.
நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கடைபிடிச்சு வந்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்ம வீடு நம்ம வீட்டில் செல்வம் பெருகும்.
வராகி அன்னையின் அருளோடும் லட்சுமி தேவியின் அருளோடும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.
அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டிலேயே வாசம் செய்வாங்க.
ஒரு பூஜை அறையில் பூஜை தீர்த்தம் வைக்கிறீங்கன்னா அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் ஏலக்காய் போட்டு வைங்க. சாமிக்கு ரொம்பவே மிக மிக விசேஷமான ஒன்று. இது போல் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டில் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். கடனில்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். லட்சுமியின் மகாலட்சுமியின் பரிபூரண அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடும் மகாலட்சுமி தேவியின் அருளோடும் எப்பொழுதும் நம்ம வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.